முன்குறித்திருக்கிறார். எந்த சக்தியும் திரும்பமாக யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொல்கிறார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு பிள்ளையே, நீங்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அதனால் கஷ்டப்பட்ட கஷ்டப்பட்டிருக்கலாம். கர்த்தரை அறிந்தால், தேவனுக்குள்ளே வாழ்ந்தால், அவருடைய வார்த்தை செவி கொடுத்தால் இந்த மந்திரமும் இந்த மாந்திரீகங்களும் இந்த பில்லி சூனியமும் உங்களை ஒன்றும் பண்ணாது. சத்துருவை மேற்கொள்ள சகல அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். You are not a victim, you are a victor. நீங்கள் தண்டிக்கப்படுகிறவர்கள் அல்ல, நீங்கள் தண்டனையை மேற்கொள்கிறவர்கள். அப்படிப்பட்ட மக்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி. ஆண்டவரே, தீமையான உலகத்தில் வாழ்கிறோம், போட்டி உலகத்தில் வாழ்கிறோம். There are competitors in every areas. அப்படிப்பட்ட உலகத்தில் வார்த்தையை நம்பி, கர்த்தரை நம்பி நன்மை செய். தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். தேவனையே நம்பி வாழ, தேவனுக்காக வாழ, தேவனோடு வாழ இரக்கம் செய்யும். உணர்ச்சிகளை அல்ல, வார்த்தையை நம்பி உம்மையே சார்ந்து வாழ இரக்கம் செய்யும். ஆண்டவரே, எதிர்மறையான சக்திகள், எதிர்மறையான காரியங்களை அல்ல, கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுக்க உதவி செய்யும். உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த யாரெல்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ வெளியே கொண்டு வாரும். இந்த பில்லி சூனியத்தினாலே, மந்திரத்தினாலே கட்டுகளாக இருக்கிற எல்லாரையும் வெளியே கொண்டு வாங்க ஐயா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வார்த்தையை அனுப்பி, அந்த அபிஷேகத்தை அனுப்பி அவளை வெளியே கொண்டு வருவீராக. Lord, I pray to deliver them, Lord, in Jesus name. வெளியே கொண்டு வருவீராக. உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பானவர்களே, மந்திரங்கள், மாயங்கள், தந்திரங்கள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது என்றால் உலகத்தில் இருக்கிறவர் விட உங்களை இருக்கிற பெரியவர். God bless you.
எங்கள் விலாசம்: போதகர் Stephen Devakumar, திறந்த வாசல் சபை, நம்பர் அறுபத்தி ஐந்து, பரமானந்த தெரு, ஏழு கிணறு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு மூன்று ஒன்பது இரண்டு எட்டு ஏழு. மேலும் பூஜ்ஜியம் நான்கு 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 மூன்று ஒன்று எட்டு மூன்று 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 பூஜ்ஜியம். எங்கள் மின் அஞ்சல் Stephen open door at Gmail dot com. எங்கள் தேவ செய்திகளை யூடியூப் சேனலில் பார்த்து பயனடையுங்கள். தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக.